கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் 16:33. சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ண நம்முடைய கர்த்தரால் மட்டுமே முடியும். 2 நாளாகமம் 20:20 வாசிக்கிறோம். தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள் என்றான். யோசபாத்திற்கு விரோதமாய் மோவாப் புத்திரர், அம்மோன் புத்திரர், சேயீர் மலை தேசத்தார் யுத்தம் பண்ண வந்தார்கள். அப்பொழுது கர்த்தருடைய ஆவி லேவியின் மேல் இறங்கினதினால் அவன் சொன்னது, சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தை கேளுங்கள். நீங்கள் ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார் என்றான். அப்பொழுது யோசபாத் பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்னாக நடந்து போய், கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். கர்த்தர் யோசபாத்துடைய வாழ்க்கையிலே வெற்றியை தந்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு விரோதமாய் வருகிற பிரச்சனைகளை கண்டு நாம் பயப்படாமல் நாம் கர்த்தரை நம்பும்போது, தீர்க்கதரிசிகளை நம்பும்போது நாம் சித்தி பெறுவோம். நாம் தேவனை பாடி துதி செய்யும் பொழுது கர்த்தர் நமக்கு வெற்றியை தருகிறவராய் இருக்கிறார். ஆதியாகமம் 24:12 வாசிக்கிறோம். என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தேவனாயிருக்கிற கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எனக்கு காரியம் சித்திக்க பண்ணி என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தயவு செய்தருளும் என்று எலியேசர் ஜெபிப்பதை பார்க்கிறோம். ஆண்டவர் அவன் காரியத்தை வாய்க்க பண்ணினார், சித்திக்க பண்ணினார். ஆபிரகாமின் மகன் ஈசாக்குக்கு பெண் பார்க்க போன காரியத்தை தேவன் எலியேசருக்கு சித்திக்க பண்ணினார். நம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் அவருடைய காரியத்தை தேவன் வெற்றி பெற செய்வார். அவருடைய வாழ்க்கையை அவர் கட்டுகிறவராயிருக்கிறார். ஆதியாகமம் 39:2 வாசிக்கிறோம். கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவன் ஆனான். யோசேப்பு எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு தனக்குண்டான யாவற்றையும் அவன் கையிலே ஒப்புவித்தான்.
யோசேப்பு காரிய சித்தியுள்ளவனாகவே மாறிவிட்டார். யோசேப்போட கர்த்தர் இருந்தார். அவன் செய்ததெல்லாம் ஆண்டவர் வெற்றி பெற செய்தார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது நம்முடைய காரியங்கள் சித்தி பெறும். நம்முடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். எஸ்தர் 3:6-7 வாசிக்கிறோம். ஆமான் மொர்தெகாயின் ஜனமாகிய யூதரையெல்லாம் சங்கரித்து அழிக்க அவன் வகை தேடினான். ராஜாவாகிய அகாஸ்வேருவின் 12ஆம் வருஷம் நிசான் மாதமாகிய முதலாம் மாதத்திலே ஆமானுக்கு முன்பாக பூர் எண்ணப்பட்ட சீட்டு ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு மாதத்தையும் குறித்து போடப்பட்டு ஆதார் மாதமான 12ஆம் மாதத்தின் மேல் விழுந்தது. நடந்த யாவற்றையும் மொர்தெகாய் அறிந்தபோது தன் வஸ்திரங்களை கிழித்து ரெட்டுடுத்தி மொர்தெகாயும் யூதர்கள் எல்லோரும் அநேக நாள் ரெட்டுடுத்தி சாம்பலில் கிடந்தார்கள். எஸ்தர் 9:1 வாசிக்கிறோம். ஆமானின் காரியம் அங்கு வாய்க்கவில்லை. சீட்டு மடியிலே போடப்பட்டாலும் காரிய சித்தியோ கர்த்தரால் வரும் என்ற வார்த்தையின்படி யூதர்களுக்கும் மொர்தெகாய்க்கும் கர்த்தர் வெற்றியை தந்தார். எந்த நாளிலே யூதர்களை அழிக்க ஆமான் நினைத்தானோ அந்த நாளிலே ஆண்டவர் யூதர்களுக்கு வெற்றியை தந்தார். காரியத்தை மாறுதலாய் கர்த்தர் மாற்றினார். 2 நாளாகமம் 31:21 வாசிக்கிறோம். எசேக்கியா தேவனுடைய ஆலயத்தின் வேலையிலும் தன் தேவனை தேடும்படிக்கும் நியாயப்பிரமாணத்திற்கும் கற்பனைக்கும் அடுத்த காரியத்திலும் என்ன செய்ய தொடங்கினானோ அதையெல்லாம் தன் முழு இருதயத்தோடும் செய்து சித்தி பெற்றான். ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவனை தேடும்போது கர்த்தர் நம்முடைய காரியங்களை சித்தி பெற செய்வார். யாக்கோபு 4:2 வாசிக்கிறோம். நீங்கள் விண்ணப்பம் பண்ணாமல் இருக்கிறதினாலே உங்களுக்கு சித்திக்கிறதில்லை என்று. நம்முடைய காரியம் சித்தி பெறா நாம் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் நம்முடைய பிரச்சனைகளிலே போராட்டங்களிலே கலங்காமல் பயப்படாமல் நாம் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய காரியங்களை சித்தி பெற செய்வார். நீதிமொழிகள் 16:33 படி சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.